Welcome to Radha Kalai kitchens. இன்றைக்கி ரசகுல்லா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை லிட்டர் பால் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இந்த பாலை மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சிக்கலாம். பால் பொங்கி வந்ததும் அரை லெமன் எடுத்து புழிஞ்சு விட்டுக்கலாம். அந்த சூடுலே புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதுமாரி கிண்டி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா திரிஞ்சு வருது. இதுமாரி நல்லா திரிஞ்சு வந்ததும் ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்து நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நம்ம வடிகட்டி எடுத்த பிறகு மறுபடியும் ஒரு ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டதால் அதில் புளிப்பு சுவையாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி நல்லா அழுத்தி புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது, அந்தமாரி புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சு எடுத்துட்டு இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா இதை பிசைஞ்சு விட்டுக்கணும். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா அழுத்தி பிசையணும். இதுமாரி பிசைஞ்சு வச்ச பிறகு நம்ம ரசகுல்லா என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த சைஸ் உருட்டுறீங்களோ அதை விட டபுள் ப டபுளாக வரும் சைஸு. நீங்கள் உங்களுக்கு குட்டியாக வேணுன்னா குட்டியாகவே உருட்டிக்கோங்க, இல்லை இதை விட பெருசாக வேணாலும் பெருசாக உருட்டிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நாலு டம்ளர் தண்ணி, மூணு ஏலக்காய் போட்டுட்டு நாலு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுருங்க. சர்க்கரை கரைஞ்சால் போதும், பாவு பதத்துக்கெலாம் வர வேணாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசகுல்லா பால்ஸ் எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்ததுமே இதுமாரி நல்லா உப்பி வந்துருச்சு. நல்லா மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டும். வெந்த பிறகு இது மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான். மூடி வச்சுட்டு நாலு மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தோன்னா நல்லா ஸ்பாஞ்சியான ரசகுல்லா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.